Relax life.
வணக்கம் மேம்.
வணக்கம்.
கோவம் எனக்கு அதிகமாக வருது. அதுக்கு ஒரு யோகா இல்லாட்டி முத்திரை ஏதாவது சொல்லிக் கொடுங்க.
ஓகே, அதுக்கு வந்து முத்திரை செய்யலாம். அது ஈஸியாக இருக்கும், சிம்பிளாக இருக்கும். ஃபஸ்ட்டு அந்த முத்திரை எப்படி செய்கிறன்றதை பார்ப்போம். அதோட பெயரை முதல்ல சொல்லிடுறேன். நீங்கள் ப்ரீத் வாட்ச் பண்ணிவிட்டு நான் சொல்கிறதையும் கேட்டுக்கோங்க. கண்களை மூடி ப்ரீத் வாட்ச் பண்ணிவிட்டு நேராக நிமிர்ந்து அமர்ந்து அமர்ந்துக்காங்க. முதுகு தண்டு நேராக இருக்கட்டும். அந்த முதிரையோட பெயர் வந்து பார்த்திங்கன்னா முஷ்டி முத்திரை. இப்போ normal breath in, normal breath அவுட்டில் இருக்காங்க. கண்களை மூடி ப்ரீத் வாட்ச் பண்ணிட்டாங்க. இப்போ கைகளை இப்போ வச்சு ஃபஸ்ட்டு நாலு விரல்களையும் உள்ளங்கையில் வச்சு நல்லா இறுக்கமாக வச்சுருக்காங்க. கை ஜூம் பண்ணி காமிக்கிறேன். நாலு விரல்களையும் இறுக்கமாக அழுத்தம் கொடுக்குறாங்க. மீதி முத்திரையில் நம்ம வந்து மைல்டு ப்ரெஷர் தான் கொடுக்க சொல்லுவோம். இப்போ அந்த கட்டை விரலை மோதிர விரல் மேல் வச்சு ஒரு மைல்டு ப்ரெஷர் கொடுக்குறாங்க. கட்டை விரல் மோதிர விரல் மேல் வைத்து ஒரு மைல்டு ஒரு ப்ரெஷர் கொடுக்குறாங்க. இந்த ஸ்டேஜில் டூ டு ஃபைவ் மினிட்ஸ் கிட்டக்க காலையில், மத்தியானம், சாயங்காலம், நைட்டு ஒரு ஃபோர் டைம்ஸ் ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் செய்கிறப்ப நம்ம வந்து நம்ம கிட்டக்க இருக்க கோபம் வந்து நல்லா குறைஞ்சு அமைதியான மனநிலையில் சூழ்நிலையில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்துடும். கண்டிப்பாக இந்த முதிரையோட பெனிஃபிட் நிறையா இருக்குது. அதில் முக்கியமான பெனிஃபிட் தான் இப்போ நான் சொல்லியிருக்கேன். ஒரு மனசால் அவங்க ப்ரீத் வாட்ச் பண்ணுறாங்க, மற்றொரு எண்ணத்தை அந்த கையில் இருக்க ப்ரெஷர் வாட்ச் பண்ணுறாங்க. இன்னொரு பெனிஃபிட், முக்கியமான பெனிஃபிட் பார்த்திங்கன்னா, கோபம் அடையிறப்ப நம்ம கோவப்பட்டால் நம்ம உடம்புக்கு தான் வந்து ஃபஸ்ட்டு ஆபத்து. கோபம் அடையிறனால நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் போயிடும். நம்மக்கிட்ட கரெக்டான ரீசன் இருந்தால் கூட அவங்களுக்கு படக்குன்னு சொல்கிறப்ப நம்ம ஃப்ரெண்ட்ஷிப், நம்ம சொந்தங்கள், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே வந்து நம்ம கோவப்பட்டால் யாருக்குமே பிடிக்காது. அதனால் கோபத்தை குறைச்சிக்கிட்டு அன்பாக இருப்போம் எல்லாருக்கிட்டையும். படபடப்பாக இருக்கும்பாங்க சில பேர். அதுக்கெலாம் இந்த முத்திரை வந்து ரெகுலராக செய்கிறப்ப அந்த படபடப்பு வரதெல்லாம் குறைஞ்சிரும், நல்லா குறைஞ்சிரும். பசி இன்மையாக இருக்கும்பாங்க. இதெல்லாம் செய்கிறப்ப நார்மலாக பசி எடுத்து நல்லா சாப்பிடுவாங்க. ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாக வாழ்வோம், முத்திரை செய்வோம். Thank you ma'am. Relax பண்ணிக்கோங்க. நன்றி.